உரை நிறையான மணி ஆயிடுச்சு, நிறைவு செய்கிறேன். ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மனிதரை பற்றி 100 மணி நேரம் பேசலாம். ஒரு மனிதருடைய சாதனைகளை, ஒரு தலைவருடைய சாதனைகளை பற்றி 100 மணி நேரம் பேசுறதே ரொம்ப பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில். ஆனா ஒரு மனிதரை பற்றி தொடர்ச்சியா 100 ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் நூற்றாண்டு ஆனாலும் பேச போகிறோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் என்னுடைய சொந்த ஒரு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம், உட்கோட்டைங்கிற ஒரு பகுதி. அங்க பொங்கல் விழாவுக்காக எங்க அப்பா அம்மா என்னை கூட்டிட்டு போவாங்க. அங்க போகும்போது நான் பார்ப்பேன், நிறைய இடங்கள்ல குறிப்பா தேநீர் கடைகள்ல கருப்பு சிவப்பு துண்டணிந்த நபர்கள், எல்லா தேநீர் கடையிலையும் கலைஞர் படம் போட்ட நாள்காட்டி இருக்கும். அங்க 2 பேர் ஒரு கருப்பு சிவப்பு துண்டணிந்த 2 மனிதர்கள் உட்கார்ந்திருப்பாங்க. கையில ஒரு தேநீர் கோப்பை இருக்கும். சுட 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 காரசாரமாக ஒரு அரசியல் பட்டிமன்றம் அங்க நடந்துட்டு இருக்கும். அரசியல் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப எனக்கு புரியாது என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு. ஆனா அது கலைஞரை பற்றி இருக்கும், மற்ற அன்றைய நடக்கிற அரசியலை பற்றி இருக்கும். எல்லா அந்த கிராமத்து திமுக வளர்ந்ததே தேநீர் கடையில தான். டீக்கடை தான் திமுகவினுடைய ஒரு பெரிய பாசறை. எல்லா டீ கடையிலையும் அன்னைக்கு அரசியல் பேசாதீர்ன்று எழுதுற அளவிற்கு தேநீர் கடைகளில் அரசியல் பேசப்பட்ட ஒரு காலகட்டம். எல்லாரும் அரசியல் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் அரசியல் பேச ஆரம்பிச்சு ஒரு ஏரோட்டுகிறவருடைய இதயத்திலே அரசியல் நெருப்பு எரிந்தது. ஒரு மூட்டை தூக்குகிற தொழிலாளியின் மனதிலே ஒரு அரசியல், கோயிலுக்கு பூஜை செய்கிற பூசாரியின் மனதிலே ஒரு அரசியல் பேசுவதற்கான ஆர்வம் எழுந்தது. எல்லா தரப்பு அரசியலும், எல்லாரும் பெண்கள் வீட்டுக்குள் சமைத்துக் கொண்டிருந்த பெண்கள் குழாயடிகளிலே அரசியல் பேசக்கூடிய காலகட்டம் ஆரம்பமானது. எல்லா இடங்களிலும் அரசியல் பேச வைத்த ஒரே நபர், இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிற ஒரே நபர், இந்த ஒரு தலைவனால் மட்டும்தான் இந்த அரசியல் விழிப்புணர்வு என்பதே உலக தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டது. அது வரைக்கும் அரசியல் சிலர் மட்டும்தான் பேச முடிந்தது. பாமரனுக்குள்ளும் அரசியல் அறிவை, ஞானத்தை கொண்டு போய் ஊட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான்.